السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إذا سمعتم سياك الديك فاسألوا الله في رحمته، أو كما قال صلى الله عليه وسلم. புகழனைத்தும் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய சலாத்தும் சலாம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஅன்கள், தபு தாபிஅன்கள், ஷுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த ஜுமாவுடைய தினத்தில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, சகோதரர்களே, இன்று உலகத்தில் முஸ்லிம் சமூகம், முஸ்லிம் சமுதாயம் எல்லா விஷயங்களிலும் பின்தங்கி பேச்சில் தெளிவு இருக்காது. கண்ணியமானவர்களே, நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்று நம்முடைய நிலை எப்படி இருக்கிறது? முதலாவது சொல்ல வேண்டிய விஷயம் தஹஜ்ஜத்துடைய நேரம். தஹஜ்ஜத்துடைய நேரம் தஹஜ்ஜத்துடைய நேரம் என்பது இரவில் மூன்று பங்குகளாக்கி கடைசி பங்கு, மூன்றாவது பகுதி தஹஜ்ஜத்துடைய நேரம்.
அந்த நேரத்தில் மாற்றார்களில் சிலர் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, மூணு மணிக்கு எந்திரிச்சிருவாங்க. மூணு மணிக்கெல்லாம் எழுந்து பச்சை தண்ணியில குளிச்சுட்டு தியானத்துல இருப்பாங்க, தியானத்துல இருப்பாங்க. யூதன் என்ன செய்வான் தெரியுமா? விடிகாலத்துல எந்திரிப்பான். தஹஜ்ஜுடைய மூணு மணிக்கு மூணரைக்கு இப்படி தஹஜ்ஜுடைய நேரத்தை அவர்கள் கடைபிடிப்பார்கள். உண்மையிலேயே அல்லாஹு தாலா அந்த தஹஜ்ஜுடைய நேரத்திற்கு எவ்வளோ பெரிய பரக்கத்தை வைத்திருக்கிறான். யார் அந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழுந்து தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுது நஃபிலான தொழுகையை தொழுது விடுகிறாரோ அன்றை விட வேற எந்த நாளிலும் ஒரு புத்துணர்ச்சி இருக்கவே இருக்காது. அவ்வளோ பெரிய ஒரு புத்துணர்ச்சி அல்லாஹு தாலா தஹஜ்ஜத்தினுடைய அந்த நேரத்தில் வைத்திருக்கிறான், தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் வைத்திருக்கிறான். ஹதீஸில் இப்படியும் வருகிறது, ஒரு மனிதனுக்கு ஒரு விஷயம் கிடைக்கவே கிடைக்காது என்று முடிவு செய்யப்பட்டிருந்தாலும் தஹஜ்ஜத் ஒரு மனிதன் கடைபிடித்தால் எந்த விஷயமாக இருந்தாலும் அவன் அடை அதை அடைந்து கொள்வான் என்பதாக ஹதீஸில் பார்க்கிறோம். கண்ணியமானவர்களே, அபு அஹமது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அவர்கள் சொல்லுவார்கள், என்னுடைய தாயார் பகதாதில் இருக்கும்போது, நான் சிறுவனாக இருந்தபோது ஃபஜ்ருடைய நேரத்திற்கு ஃபஜ்ருடைய தொழுகைக்காக எழுப்புவார்கள். சிறிய பிள்ளை எழுப்புவார்கள். நான் எழுந்திருக்கவில்லை என்றால் சுடுதண்ணியை காய்த்து என் மீது ஊற்றுவார்கள், குளிக்க வைத்து அனுப்புவார்கள். காய்ச்சி ஊத்த மாட்டாங்க, குளிக்க வச்சு அனுப்புவாங்க, அந்த தூக்கம் தெளிய வேண்டும் என்பதற்காக. இந்த உலகத்தில் எத்துணை நபர்கள் சாதனை படைத்தார்களோ, எத்துணை நபர்கள் சாதனை படைத்தார்களோ அனைத்து நபர்களும் அனைவரும் இந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில், ஃபஜ்ருடைய நேரத்தில், அந்த நேரத்தில் குறிப்பிட்ட அந்த நேரத்தில் தூங்குபவர்களாக இருந்ததில்லை. தூங்கவே மாட்டார்கள். உதாரணத்திற்கு எக்ஸாமுடைய நேரம், பரீட்சையினுடைய நேரம், எந்த மாணவன் விழுந்து விழுந்து படிக்கிறானோ அவன் தான் நல்ல மதிப்பெண் எடுப்பான். அதிகாலை எந்திரிச்சு படிப்பாங்க. தஹஜ்ஜுடைய நேரம், அந்த நேரத்தில் படிக்கும் போது அந்த நேரத்தில் செய்யக்கூடிய காரியங்களிலும் அல்லாஹு தாலா மிகப்பெரிய பரக்கத்தை வைத்திருக்கிறான். மதரசாவுடைய அந்த மதரசாவுடைய பழக்கம் என்ன அப்படின்னா, அரபு மதரசாக்கள்ல தங்கி படிக்கக்கூடிய மதரசாக்கள்ல நாலு மணிக்கு மூன்றரைக்கெல்லாம் எழுப்பி விட்டுருவாங்க. சின்ன சின்ன குழந்தைங்களா இருப்பாங்க, பார்க்கவே பாவமா இருக்கும். சின்ன சின்ன குழந்தைங்க நாலு மணிக்கு மூன்றரைக்கெல்லாம் எழுப்பி விட்டுருவாங்க.
அந்த நாலரை மணிக்கு மூணு மணிக்கு தூங்கிட்டே பாடம் பார்த்தாலும் அந்த மாதிரி பாடம் வேற எப்பயுமே பாடமாக்க முடியாது. அவ்வளவு ஆற்றலை அல்லாஹு தஆலா அந்த நேரத்தில் வைத்திருக்கிறான். அந்த நேரத்தில் அவ்வளவு பெரிய பரக்கத்தை வைத்திருக்கிறான். அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய தாயாரை போன்று பல தாயார்கள் தன்னுடைய பிள்ளைகளை ஃபஜ்ருக்கு அனுப்பியதால் தான் பெரும் பெரும் உலமாக்களாக ஆலிம்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து சென்றார்கள். கண்ணியமானவர்களே, முதலாவது கடைபிடிக்க வேண்டிய விஷயம் தஹஜ்ஜுடைய பேணுதல். தஹஜ்ஜுடைய பேணுதல். தஹஜ்ஜுக்கு எழுந்து அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழுந்து அல்லாஹ் குர்ஆனில் கூறுவான் நபியை பற்றி, யா ஐயுஹல் முஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா, போர்வையை போர்த்தி கொண்டிருப்பவரே, குமில் லைல இல்லா கலீலா, இரவில் கொஞ்ச நேரத்தையாவது நீங்க நின்று தொழுங்கள். நிஸ்ஃபஹு அவின் குஸ் மின்ஹு கலீலா, அல்லது பாதி இரவு நின்று தொழுங்கள், அல்லது அதைவிட குறைந்த அளவு. அல்லாஹு தஆலா நபிக்கு கூறினான். அல்லாஹ் இன்னொரு இடத்தில் கூறுவான், அகிமிஸ் ஸலாத லிதுலூகி ஷம்ஸி இலா கஸகில் லைலி வ குர்ஆன் அல் ஃபஜ்ர் இன்ன குர்ஆன் அல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா வ மினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தல் லக அஸா அன் யப்அஸக ரப்புக மகாமம் மஹ்மூதா. நபியை பார்த்து அல்லாஹ் கூறினான், நபியே நீங்கள் தஹஜ்ஜுடைய நேரத்திலிருந்து தஹஜ்ஜத்தை தொழுங்கள். அப்படி தொழுதால் அல்லாஹு தாலா மகாமம் மஹ்மூதா, உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். யாரெல்லாம் தஹஜ்ஜுடைய நேரத்தில் விழித்திருக்கிறார்களோ, தஹஜ்ஜுடைய தொழுது விட்டு சிலரெல்லாம் எட்டு மணி வரையும் பத்து மணி வரையும் தூங்குவாங்க. சிலர் எட்டு மணி பத்து மணி வரையும் தூங்குவாங்க. ஆனா யார் தஹஜ்ஜத்தில் எழுந்திருந்து எழுந்து நாலு மணிக்கு எழுந்து தஹஜ்ஜத்தை தொடுகிறார்களோ அவர் எப்படி சுறுசுறுப்பா இருக்கிறாரோ அந்த சுறுசுறுப்பு இவங்கள்ட்ட இருக்காது. ஏனென்றால் தூங்கக்கூடாத நேரத்தில் தூங்கினார்கள். இப்படியும் இருக்கிறது, யார் அசருக்கு பிறகு நாற்பது நாட்கள் தூங்குவார்களோ பைத்திய பைத்தியத்தினுடைய ஒரு பகுதி அவருடைய மண்டையில் ஏறிவிடும். தூங்கக்கூடாத நேரத்தில் தூங்கவே கூடாது. நீங்க பாக்குறோம், எட்டு மணி வரையும் தூங்கும். அதே லீவு நாளா இருந்துச்சுன்னா நீங்க தொழுகையும் லீவு தான். ஞாயிற்றுக்கிழமைனா பள்ளியில் வர்றவங்க கூட வர்றதில்லை. ஏன் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள், பாய் லீவு நாள் ரெஸ்ட் எடுக்க தான் லீவே விடுறோம், அப்புறம் எதுக்கு தொழுதுகிட்டு?
ஃபஜ்ருடைய தொழுகை எந்த வீட்டில் தொடங்கப்படுகிறதோ அல்லாஹு தஆலா பர்க்கத்தை கொடுக்கிறான். ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்திருக்கிறார்கள், யார் ஃபஜ்ருடைய தொழுகை இமாம் ஜமாத்தோடு தொழுகிறார்களோ, தொழுது விட்டு தன்னுடைய வியாபாரத்திற்காக உத்தியோகத்திற்காக செல்கிறார்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதில் வெற்றியை கொடுக்கிறான். அவர்கள் அல்லாஹ்வினுடைய கொடியை கையில் ஏந்தி செல்கிறார்கள். யார் ஃபஜ்ருடைய தொழுகை தொழுகாமல் தன்னுடைய வியாபாரத்திற்காக உத்தியோகத்திற்காக செல்கிறார்களோ, ஷைத்தானுடைய கொடியை பிடித்து கொண்டு செல்கிறார்கள். என்ன வெற்றி இருக்கும்? என்ன வெற்றி இருக்கும்? எவ்வளவு வியாபாரம் செய்தாலும் எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் அதில் ஒரு லாபமும் கிடைக்காது. அல்லாஹினுடைய வார்த்தை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை. அல்லாஹ் இன்னொரு இடத்தில் கூறுவான், ஹதீஸை குதிசை பதிவு செய்கிறான், ஆதமுடைய மகனே, எனக்காக சிறிது நேரத்தை ஒதுக்கு, எனக்காக சிறிது நேரத்தை ஒதுக்கு. நீ அப்படி ஒதுக்கினால் உன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பேன், உன்னுடைய கவலைகளை போக்கி விடுவேன், நெஞ்சில் இருக்கக்கூடிய கவலைகளை போக்குவேன். எனக்காக நீ நேரத்தை ஒதுக்கவில்லை என்றால் உன்னுடைய தேவையும் பூர்த்தி செய்ய மாட்டேன், கவலையும் போக்க மாட்டேன். நம்ம யோசிச்சு பார்க்கணும், இன்னைக்கு எத்தனை கவலை இருக்குது நமக்கு. எதனால அந்த கவலை? எவ்வளவு உலகத்திற்காக நேரங்களை கொடுக்கிறோமோ அதில் பத்து சதவீதம் கூட அல்லாஹ்விற்காக நேரம் கொடுப்பதில்லை, தொழுகைக்காக நேரம் கொடுப்பதில்லை. நாம் எழுந்து தொழுதால் தான் நம்முடைய குழந்தைங்க மதரசாவுக்காக வருவாங்க. தாய்மார்கள் பெற்றோர்கள் எழுந்து பள்ளிக்கு வந்து தொழுதால் தான் தொழுது விட்ட பிறகு பிள்ளைகளை மதரசாவுக்கு அனுப்புவார்கள். இல்லை என்றால் அந்த குழந்தையும் மதரசாவுக்கு வரமாட்டோம். ஃபஜ்ரு மதரசாவுக்கு யாரும் வர்றதே இல்லையே. அஞ்சு பிள்ளைங்க எட்டு பிள்ளைங்க தான் வராங்க. காரணம் என்ன? பிள்ளைகளை குறை கூறி எந்த ஒரு தவறும் கிடையாது. சொல்வது பெற்றோர்களை கூற வேண்டும். இரவு முழுக்க விழுந்திரு விழித்திருக்கிறார்கள். இரவு முழுக்க விழித்திருந்து விட்டு ஃபஜ்ரை அப்படியே கதா செய்கிறார்கள். சிலர் பேர் தொடுவதே கிடையாது. எட்டு மணிக்கு எழுந்துச்சா எங்கிருந்து தொடுவாங்க? எட்டு மணிக்கு எழுந்துக்கிறாங்க. அடுத்து அந்த பிள்ளைங்களுக்கு ஸ்கூலை போய் ரெடி ஆக்கணும், எல்லா வேலைகளும் இருக்கும். ஃபஜ்ருடைய பரக்கத் அல்லாஹு தாலா எவ்வளோ பெரிய பரக்கத் வைத்திருக்கிறான். அந்த தொழுகை தொழுத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியும் பதிவு செய்தார்கள், எந்த வீட்டில் ஃபஜ்ரு தொடப்படவில்லையோ, ஃபஜ்ருக்கு தொடவில்லை, ஃபஜ்ரு தொடப்படவில்லையோ அந்த வீட்டை கட்டைகளை சேகரித்து, வாலிபர்களை கொண்டு கட்டைகளை சேகரித்து அந்த வீட்டை எரிக்கணும்னு எனக்கு மனசு நாடுதுன்னாங்க. வீட்டை கொளுத்திடணும்.
இருக்கவே கூடாது. யோசிச்சு பார்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தின் மீது எவ்வளவு பிரியமாக இருந்தார்கள். இந்த உம்மத்து நரகில் சென்று விடக்கூடாது என்பதற்காக சக்கராத்தினுடைய நேரத்திலும் கூட யா உம்மதி யா உம்மதி, என்னுடைய உம்மத்தினுடைய நிலை என்னவாகுமோ, என்னுடைய உம்மத்தினுடைய நிலை என்னவாகும் என்று கவலைப்பட்டவர்கள் யார் ஃபஜ்ரை தொடவில்லையோ அவருடைய வீட்டை தீயிலிட்டு கொளுத்தணும்னு சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, இரண்டாவது விஷயம் ஃபஜ்ருடைய பேணுதல். ஃபஜ்ர் தொழுகணும். ரெண்டாவது விஷயம் சஹருடைய நேரம். ஃபஜ்ர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழுந்துட்டு முதலாவதாக மிஸ்வாக் செய்வாங்க. மிஸ்வாக் செய்து துஆவெல்லாம் ஓதி விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து விட்டு எட்டு ரக்காத்துகளை தஹஜ்ஜுத் தொழுதுட்டு மூணு ரக்காத் வித்ருவா வித்ருவ வித்ருவை தொழுவார்கள் தஹஜ்ஜுடைய நேரத்தில். அதற்கு பிறகு சஹருடைய நேரம் அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், வபில் அஸ்ஹாரிஹிம் யஸ்தக்ஃபிரூன். சஹருடைய நேரம் என்பது இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய நேரம், இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய நேரம். தஹஜ்ஜுல எழுந்தோம் அப்படின்னா தஹஜ்ஜுத் நம்மால முடிந்தது. இப்ப ஃபஜ்ருடைய வக்த், தஹஜ்ஜுடைய வக்து வந்து நாலு ஐம்பது அஞ்சு மணி வரையும் இருக்குது, நாலு ஐம்பது நாலே முக்கால் வரையும் இருக்குது. கடைசி அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எழுந்தோம் அப்படின்னா ரெண்டு ரக்காத் நாலு ரக்காத் தொழுதுட்டு எவ்வளோ தேவைகள் இருக்கு. நமக்கு மட்டும் இல்ல, முழு மனித சமுதாயத்திற்கும் முஸ்லீம் சமூகத்திற்கும் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள். நம்முடைய ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு பிரச்சனைகள். பலஸ்தீன் மக்களை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். எத்தனை பசியில் அப்படி மரணிக்கிறார்கள். தனி நாடு என்று அறிவிச்சு என்ன என்ன பலன் இருக்கு? செயற்கை பட்டினியை செயற்கை ரீதியா செயற்கையாக பட்டினியை உண்டாக்கி குழந்தைகள் குழந்தைகளிலிருந்து பெரியவர் வரையிலும் பட்டினியிலே அப்படி மரணமிக்கிறார்கள். தனி நாடு கொடுத்து என்ன செய்ய போறாங்க அவங்க? இது எவ்வளவு பெரிய கொடுமை. அவர்களுக்காக துவா செய்யணும். நம்முடைய குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனைகள், அதற்காக துவா செய்யணும். துவா செய்வதோடு இஸ்திக்ஃபாரும் செய்ய வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் கூறியது போன்று வபில் அஸ்ஹாரிஹிம் யஸ்தக்ஃபிரூன், சஹருடைய நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்யணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பி மின் குல்லி தம்பின் ஹத்தியத்தி வ அதூபு இலை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். பல இஸ்திக்ஃபார்கள் இருக்கிறது. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி வ அதூபு இலைஹி, இப்படி பல துஆக்கள். யா அல்லாஹ், நான் பாவம் செய்து விட்டேன், எனக்கு பாவத்தை மன்னித்து விடு. அந்த சஹருடைய நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்யணும். thahajjud தொடுகிறது, இஸ்திக்ஃபார் செய்யறது, ஃபஜ்ருடைய பேணுதல். நான்கா நான்காவது விஷயம் சுபுஹனுடைய விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருடைய பாங்கு சொன்ன பிறகு அப்படியே நின்ற இடத்திலே தொழுகுவாங்க. ஃபஜ்ருடைய சுன்னத் முன் சுன்னத் தொழுகுவார்கள். குல் யா அய்யுஹல் காஃபிர்னு ஓதுவாங்க, குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதுவார்கள். ஓதிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே லேசா சாய்வாங்க.
வலது பக்கத்துல கையை வச்சு அப்படியே லேசா கொஞ்சம் சாய்வாங்க. தஹஜ்ஜத்தில் எந்திரித்தது கொஞ்சம் சாய்ஞ்சிட்டு திரும்ப எழுந்திருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபூஹினுடைய தொழுகை தொழுகையில நூறு ஆயத்துக்களை ஓதுவாங்க. ஃபஜ்ருடைய தொழுகையில நூறு ஆயத்துக்கள் ஓதுவார்கள். இன்னைக்கு நம்ம அப்படி ஓதணும்னு நீங்க அடுத்து ஃபஜ்ருக்கே வரமாட்டாங்க, ஃபஜ்ருக்கே வரமாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு ஆயத்துல வரையும் ஓதுவார்கள். கண்ணியமானவர்களே, நான்காவது விஷயம் சுபூஹினுடைய விஷயம். அல்லாஹு தாலா சுபூஹ் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள்? இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, இருந்த உடனே பெட்லேயே அப்படியே காஃபி, பெட் காஃபி, வாயும் கொப்பளிக்கிறதுல ஒன்றும் இல்லை, துவாவும் இல்லை, ஒன்றும் இல்லை, பெட் காஃபி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஸ்வாக் செய்வாங்க. சரி வாய் கொப்பளிக்கலாமே, அதுவும் கிடையாது. கை கால் மூஞ்சி எதுவுமே கழுகுறது இல்லை. பெட் காஃபி ஒன்று அடிச்சு போட்டு அப்புறம் நம்ம என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம் மிஸ்வாக் எடுக்கிறதா இருந்துச்சு. நம்முடைய பழக்கம் என்னங்க, சில பேர்லாம் எந்திரிச்சோன்னே என்ன பண்ணுவாங்க, ஒரு ரெண்டு இழு இழுத்தாதான் என்ன ஆகும், பொழுது விடிகிற மாதிரி இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம் மிஸ்வாக் செய்வார்கள். ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு உட்கார்ந்து குர்ஆனை ஓதுவார்கள். இன்னைக்கு நம்முடைய வீடுகளில் நாகூர் ஹனீஃபாவுடைய பாட்டு போட்டு விடுறது, நாகூர் ஹனீஃபாவுடைய பாட்டு பாட்டு போட்டுறதால சினிமா பாட்டே போறது. காலையில நாகூர் ஹனீஃபா பாட்டு போட்டோம்னா என்ன ஆகுங்க, பரக்கத்து அப்படி தேடி வரும். நாகூர் ஹனீஃபா பாட்டாக இருந்தாலும் நல்ல கருத்துக்கள் இருந்தாலும் எந்த பாடல்கள்ல இசை கலந்து விட்டதோ அது ஹராம் தான் கேட்பது. நல்ல கருத்துக்கள் தான், இசை கலந்து விட்டால் அது கேட்பது ஹராம். இன்னைக்கு நம்ம ஃபஜ்ரை எந்திரிக்கிறது இல்லை, அப்ப எங்க குர்ஆன் இருந்தது ஓடுறது ஓதுறது? அல்லாஹ் குர்ஆன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி. ஃபஜ்ருடைய நேரம் என்பது குர்ஆன் ஓதக்கூடிய நேரம், குர்ஆன் ஓதக்கூடிய நேரம். குர்ஆன் ஓத தெரியலையா, பாட்டெல்லாம் கேட்க வேண்டாம், நாகூர் ஹனீஃபா பாட்டு வேண்டாம், குர்ஆனுடைய ஆயத்துக்களை போன்ல இருக்குதுல கேடுங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச சூறாக்களை சின்ன சின்ன சூறாக்களை எடுத்து ஓதுங்க. சின்ன சூறா சூரா ஃபாத்திஹா இருக்கு, யாசின் சூரா ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஓத தெரிந்தவனுக்கு அதை ஓதுறது. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறை. சுபுஹுக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ஓதக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக இருந்தார்கள். குர்ஆனை ஓதுவார்கள். அடுத்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுபுஹுக்கு வந்தாங்க அப்படின்னா சுபுஹ் தொழுது விட்டு அப்படியே உட்கார்ந்திருப்பாங்க. சமயங்கள்ல சஹாபாக்கள்கிட்ட கேட்பாங்க, ஏதாவது கனவுகள் கண்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இல்லது தான் கண்ட கனவுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபாக்களுக்கு சொல்லுவாங்க. அப்படி அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கனவை கண்டுகிறார்கள். என்ன கனவு அப்படின்னா, உமர் ரலியல்லாஹு அவங்க நரகத்துக்கு போற மாதிரி கனவு பார்த்தாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்க நரகத்துக்கு போற மாதிரி ஒரு கனவு பார்க்கறாங்க.
பார்த்து உள்ள போறாங்க. உடனே அங்க இருந்த காவலாளிகள் சொல்றாங்க, இவர் வந்து இங்க இருக்கிறவர் அல்ல. உடனே அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க, உமர் ரலியல்லாஹுவோட மகனார் திடுக்கிட்டு எந்திரிச்சிட்டாங்க. தன்னுடைய தாதாட்ட சொல்றாங்க, பாட்டனார்கிட்ட, ஹப்சா ஹப்சிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு கனவை பார்த்தேன், நீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் கேளுங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது கனவு விளக்கம் இப்படி சொன்னார்கள், அப்துல்லாஹ் இப்னு உமர் நல்ல மனிதர், நல்ல சஹாபி, நல்ல மனிதர், ஆனால் அவர் இரவு நேரத்தில் நின்று தொழுவதில்லை, கியாமுல் லைல் தொழுவதில்லை, தஹஜ்ஜுடைய தொழுகை தொழுவதில்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த சஹாபி பதிவு செய்கிறார்கள், எப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ அன்றிலிருந்து கொஞ்ச நேரம் தான் நான் இரவுல தூங்குவேன், மிச்ச நேரம் ஃபுல்லாக தொழுதுட்டு தான் இருப்பேன், மிச்ச நேரம் முழு முழுக்க தொழுது கொண்டே தான் இருப்பேன். கண்ணியமானவர்களே, நம்முடைய பழக்கம் தஹஜ்ஜுத்திலிருந்தே ஆரம்பிக்கணும். ஃபஜ்ருக்கு வர்றது, ஃபஜ்ரிலிருந்து குர்ஆனை ஓதுறது, குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ளணும். நம்முடைய நம்ம ஃபஜ்ருக்கு நம்ம எந்திரிச்சோம் அப்படின்னா தான் நம்முடைய குழந்தைகளை மதரசாவிற்கு அனுப்புவோம். குழந்தைகளை மதரசாவுக்கு அனுப்பல அப்படின்னா இன்னைக்கும் பார்க்குறோம், எத்தனையோ குழந்தைகள் வாலிபத்தையும் அடைந்து விட்டார்கள், ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, சூறாக்கள் தெரியல. மதரசாவில வந்து உட்காந்து பாருங்க தெரியும், சின்ன சின்ன குழந்தைங்க இருபது சூறா தெரியும். எப்படி தெரியும்? தாய்மார்கள் நேர நேரமா எழுந்து அந்த குழந்தைங்களை தொழுக வச்சு, சின்ன பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க வருவாங்க, டெய்லியும் தொழுகிறாங்க வீட்டில், வீட்டில் டெய்லியும் தொழுகிறாங்க, நோட்டில் எழுதிட்டு வராங்க நாங்கள் தொழுகிறோம் அப்படின்ட்டு. எப்படி அந்த குழந்தைங்களுக்கு பழக்கம் வந்தது? பெற்றோர்களுடைய பழக்கம் தான் குழந்தைகளுடைய பழக்கம். இன்னைக்கு பெற்றோர்களை எட்டு மணி வரைக்கும் ஒன்பது மணியும் தூங்குறோம் அப்படின்னா நம்முடைய குழந்தைகளுடைய தீனுடைய விஷயம் என்ன ஆகும்? குழந்தைகளுக்கு தீனுடைய கல்வி எப்படி கற்றுக்கொள்வார்கள்? கண்ணியமானவர்களே, நம்முடைய சமுதாயம் பின்தங்கி இருப்பதற்கு காரணம் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லியது போன்று தூங்கக்கூடாத நேரத்தில், அமல் செய்யக்கூடிய நேரத்தில் நாம் நம்முடைய நேரங்களை அப்படியே பாழாக்குவது, தூங்கியே கழிப்பது. எப்பொழுது நாம் தஹஜ்ஜத்தை பேணுதல் செய்வோமோ, சஹருடைய நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்வோமோ, ஃபஜ்ருடைய தொழுகையில் பேணுதலாக இருப்போமோ, இஷ்ராக் வரையிலும் அமைதியாக இருந்து நம்ம திக்ருகளிலும் அல்லாஹ்வுடைய தஸ்பீஹ்களில் ஈடுபட்டு இருப்போமோ, அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை கொடுப்பான். அல்லாஹு தாலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறும் பொழுது, இன்னா சஹர்னல் ஜிபால மஅஹு யுஸப்பிஹ்ன பில் அஷிய்யி வல் இஷ்ராக். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா எல்லா விஷயத்தையுமே கைவசப்படுத்தியிருந்தான், வசம் கொடுத்திருந்தான், கைவசம் கொடுத்திருந்தான். இப்ப அல்லாஹ் கூறுகிறான், இன்னா சஹர்னல் ஜிபால, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் மலைகளையும் வசப்படுத்தி கொடுத்திருந்தோம். மஅஹு யுஸப்பிஹ்ன பில் அஷிய்யி வல் இஷ்ராக், அந்த மலைகளும் மரங்களும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்ந்து இஷ்ராக் வரையிலும் சூரியன் உதயமாக வரையிலும் தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கும்.
கண்ணியமானவர்களே, நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், எப்பொழுது நம்முடைய நேரங்கள் தூங்கக்கூடாத நேரங்களில் நாம் தூங்கிக் கொண்டிருப்போமோ நம்முடைய வாழ்க்கையில் எதுவுமே சாதிக்க முடியாது, எதுவுமே சாதிக்க முடியாது. வியாபாரத்தில் சாதிக்க நினைச்சாலும் முடியாது, குடும்பத்துல சாதிக்கணும்னு நினைச்சாலும் முடியாது, எதில் சாதில் எந்த விஷயத்தில் சாதிக்க நினைச்சாலும் கண்டிப்பா முடியாது. எப்பொழுது நாம் தஹஜ்ஜத் எழுந்திருக்கிறோம், சுபூஹுடைய நேரத்தில் எழுந்திருக்கிறோம், ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுகிறோம், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கும் துஆக்களை கேட்கும் போதுதான் அல்லாஹு தாலா மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கண்ணியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் இப்படி நியத்து வைக்கணும். நம்ம ஏதாவது எங்கேயாவது வெளியே பிரயாணத்துக்கு போறோம், ஏன்னா முக்கியமான தேவைன்னா என்ன செய்யறோம்? ரெண்டு மணி இருந்தாலும் ட்ரெயினுக்கு ஒரு மணிக்கு எழுந்திரிச்சு உட்கார்றோம்ல, அதை விட முக்கியம் ஃபஜ்ருடைய சுபஹுடைய தொழுகை. அந்த நேரத்துக்கு நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். முன்னுரிமை கொடுத்தால்தான் நம்முடைய அல்லாஹ் சொன்னது போன்று அல்லாஹிற்காக சிறிது நேரம் ஒதுக்கும் போது அல்லாஹு தாலா நம்முடைய கவலைகளை போக்குகிறான், நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா எதை குர்ஆனில் கூறுகிறானோ அப்படிப்பட்ட உண்மையான அழகான வாழ்க்கையை வாழக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு நசீவாக்குவானாக. தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழுந்து தஹஜ்ஜுத் தொழுது விட்டு அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்து ஃபஜ்ருடைய நேரத்தில் இருந்து ஃபஜ்ரையும் தொழுது விட்டு அல்லாஹை தஸ்பீஹ் செய்து அவனுக்கு பிடித்தமான நல்லடியார்களை அல்லாஹு தஆலா நம்மையும் ஆக்கி அருள்வானாக. மேலும் மரணிக்கும் போது கலிமாவோடு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று கலிமாவோடு மரணத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.